விழுந்தேன் காதல் கருந்துளையில். TEASER. நான் பீட்டா, பீட்டா ஃபீனிக்ஸ். இந்த சர்பன்டைன்ஸ் கப்பல் தான் என் உலகம். என் பாஸ் வாமன் சொல்றதுதான் எனக்கு வேத வாக்கு. இந்த ஷிப்ல கிடைக்காததுன்னு ஒண்ணுமே இல்ல. பணம், போதை, பொண்ணு, அதிகாரம், whatever you name it. நான் வாழ்ற இந்த உலகம் ஒரு பிளாக் ஹோல், கருந்துளை. இதுக்குள்ள எப்படி விழுந்தேன், எப்ப விழுந்தேன்னு கேட்டா அதுக்கான பதில் எனக்கே தெரியாது. அதை தெரிஞ்சுக்க எந்த முயற்சியும் எடுக்க எனக்கு தோணவும் இல்லை. இதெல்லாம் ஒரு நாள் மாறுச்சு. போல் டான்ஸ் ஆட ஸ்டேஜ் ஏறின அவளை பார்த்தப்போ மொத்தமா மாறுச்சு. சர்பன்டைன்ஸோட அஸ்தி வாரத்தையே ஆட்டி பார்க்க அவ நினைச்சப்போ மாறுச்சு. இந்த ஷிப்பை பொறுத்த வரைக்கும் மிலிட்ரி, போலீஸ், ஜெயில், வக்கீல், கோர்ட்டு எல்லாமே நான் தான். என் பெர்மிஷன் இல்லாம இஷ்டத்துக்கு ஆடினா பார்த்துட்டு சும்மா இருப்பேனா? டும் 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 டும். அதான் என் துப்பாக்கியால தீர்ப்பு எழுதி ஆட்டத்தை முடிவு கொண்டு வந்தேன். ஆனா எழுதின தீர்ப்போட திருப்பு முனையா நானே வந்து நிக்க வேண்டி வரும்னு நான் அப்ப எதிர்பார்க்கல. ஸ்டேடியூ ஃபார் விழுந்தேன் காதல் கருந்துளையில், Anjana Subi audio novels YouTube channel. கதை சீக்கிரம் ஆரம்பிக்க இருக்கு. அதனால சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நன்றி.